ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
யார் அது? செண்டுவா? பார்த்தா அடையாளமே தெரில. நல்லா வளர்ந்துட்டு இருக்க போலுக்கு.
அடையாளமே தெரிலன்னு சொல்கிறீங்க, அப்போ எப்படி என்ன செண்டுன்னு கண்டுபிடிச்சிங்க?
அதை விடுப்பா. நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
வீட்டில் இருக்க போர் அடிச்சுட்டு அங்கிள், அதான் சும்மா காற்று வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்க் பக்கமாக வந்தேன்.
என்னது, இப்போ நீங்களாம் காற்று வாங்க பார்க்குக்கு வர ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஏன் அங்கிள், நாங்களாம் காற்று வாங்கக்கூடாதா? காற்றுன்னா நான் காசு கொடுத்தா வாங்க போகிறேன்? சும்மா தானே கிடைக்குது, அதான் வந்தேன். சரிங்க அங்கிள், நீங்கள் எங்கே இவ்வளோ தூரம் எங்கே போகிறீங்க?
சும்மா கடைக்கு போகலான்னு வந்தேன். வழியில் உன்னை பார்த்தேன், உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
அங்கிள் அங்கிள், கடைக்கு சும்மாலாம் போகக்கூடாது. போகும்போது கையில் பேக் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு முன்னாடி பையில் காசு எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் ஏதாவது காசு கொடுத்து வாங்கிட்டு வர முடியும். சும்மா போனால் கடவுளே உங்களை விட மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி செண்டு, நான் கிளம்புறேன். வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லு. நான் முடிஞ்சால் ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வரேன்.
நில்லுங்க அங்கிள், வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்ல சொன்னீங்க, நீங்கள் என்ன கேட்டதா நான் சொல்லணும்?
ஐயோ எப்பா சாமி, நீ எதுவுமே கேட்கவும் வேணாம், நீ யாருக்கிட்ட எதுவும் சொல்லவும் வேணாம். நான் கிளம்புறேன்.
ஏன் அங்கிள், இப்போ தான் எல்லாரையும் கேட்டதா சொல்ல சொன்னீங்க, திடீர்னு என்ன பண்ணுறீங்க? எதுவும் கேட்க வேணாம் சொல்ல வேணாம்னு சொல்கிறீங்க. ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
எப்பா செண்டு, தெரியாத வாயை கொடுத்துட்டு உங்ககிட்ட வம்புல மாட்டிக்க நான் தயாராக இல்லை. நான் கிளம்புறேன்ப்பா.
என்னது, என்கிட்ட வாய் கொடுத்துட்டு வீட்டில் போயிட்டு வாய் இல்லாமல் யார்கிட்ட பேசுவீங்க? என்ன சொல்கிறீங்க அங்கிள்? ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறீங்க? நல்லா தானே இருந்தீங்க?
கரெக்டு தான்பா. உன்னை பார்க்காத வரைக்கும், உங்ககிட்ட பேசாத வரைக்கும் நான் நல்லா தான் இருந்தேன். உங்ககிட்ட பேச ஆரம்பித்தேன் பாரு, அதுக்கப்புறமா தான் நான் இப்படி ஆயிட்டேன். என்னை ஆளை விட்றா, எனக்கு நிறைய வேலை இருக்குது. நம்ம அப்புறம் பார்க்கலாம், நான் வரேன்.
ஏன் என்கிட்ட பேசுகிற எல்லாரும் தொடர்ந்து பேசாமல் பயந்து ஓடிடுறாங்க? உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? தெரிஞ்சா கமெண்டில் சொல்லுங்கள்.